வணக்கம் நண்பர்களே, Shanthi Gramathu Virunthuக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்க இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்ப அற்புதமான அதிசயமான மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம்ப்பா. இந்த மூலிகை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுவும் நம்ம தோட்டத்தில் வயல் ஓரத்தில் நம்ம நடு நட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த வரப்பு ஓரங்களில் இருக்குது. என்ன மூலிகைன்னு பார்க்குறீங்களா? உங்கள் எல்லாருக்குமே அந்த செடியை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். செடியை பார்த்தா எல்லாருக்கும் தெரியும் கூட. என்ன செடின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெடிக்காய் செடி தான் நம்ம பார்க்க போகிறோம். வெடிக்காய் செடின்னா எங்கேயோ கேட்ட குரலாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கேட்ட பேராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? வெடிக்காய் செடி தெரியாத ஆளே இல்லைப்பா. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதில் ஒரு சின்ன விளையாட்டு இருக்குது. அந்த வெடிக்காய் இருந்துன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு வாயில் வச்சுன்னு வச்சுங்க, கிள்ளி அந்த காயை பட்டுன்னு நாக்கில் வெடிக்கும். அது ஒரு ஜாலி எல்லாருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, எங்கே இருக்கிறதையும் பறிச்சுட்டு வந்து அண்ணங்குண்டான் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் போட்டோன்னா அப்படியே பட பட படப்படன்னு வெடியும். நம்ம எண்ணெயில் கடுகு பொரியுது பாருங்க, அதை விட சத்தம் அதிகமாக வரும். அந்த மாதிரி இருக்கும். அது ஒரு ஜாலி. அந்த வெடிக்காய் செடி, வெடிக்காய் செடினா அவ்வளோதான், அந்த காய் வெடிக்கும், ஜாலியாக இருக்கும், அவ்வளோதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. இன்றைக்கி அந்த வெடிக்காய் செடியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வெடிக்காய் செடியை பார்த்துக்கிட்டே அதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன, அது நம்ம உடலுக்கு என்ன மருந்தாக பயன்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வெடிக்காய் செடிப்பா. எங்கள் ஊரில் இதுக்கு வெடிக்காய் செடின்னு சொல்லுவாங்க, பட்டாசு பூண்டு செடின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெடிக்காய் செடியில் வந்து இதை பாருங்க, இது பூ எவ்வளோ அழகாக வயலட் கலரில் பூத்துருக்கு பாருங்க. இது காய், இங்கே பாருங்க, இது காய். இதை தான் முத்தி இருக்கோங்க. இதை பறித்து அப்படியே நாக்கில் வச்சா பட்டுன்னு ஒரு சத்தம் வரும். சத்தம் வரது இல்லைங்க, அழகாக வெடிக்கவும் கூட. இதை நிறைய கிடச்சிதுன்னா நம்ம நிறைய கிள்ளிட்டு போயிட்டு நாங்கள் அண்ணங்குண்டான் தண்ணியில் போட்டு வெடிக்க வச்சு அழகாக ரசிப்போம். பிள்ளைங்களுக்குலாம் அது ஒரு ஜாலி. அதுதான் வெடிக்காய் செடி, பட்டாசு செடின்னு சொல்கிறது. இது பட்டாசு செடி, வெடிக்காய் செடின்றது வந்து ஒரு ஜாலியாக யூஸ் பண்ணுறதும், நம்ம வயல் இதோ வரப்பு ஓரங்களில் அழகாக பூத்து இருக்குது, செடியாக இருக்குன்றது பார்க்குறோம் இல்லையா. இது மாடு கூட நல்லா சாப்பிடும்பா. மாடு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குப்பா. முக்கியமாக ஆண் பெண் இருவருக்குமே உபயோகப்படுத்துகிற மாதிரி நம்ம கிட்னியில் இருக்கிற கல்லை குணப்படுத்தக்கூடிய தன்மை உடையது இந்த செடி, வெடிக்காய் செடி இருக்குது. இந்த வெடிக்காய் செடி மூலிமா கிட்னியில் இருக்கிற கல் மட்டும் இல்லைப்பா, ரொம்ப ரொம்ப ஆபத்தான கூடுது பெண்களுக்கு உண்டான கர்ப்பப்பையில் இருக்க அடப்பு, இந்த நாளடைவில் இந்த வெடிக்காய் செடியில் கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த அடப்பை வந்து எடுக்கக்கூடிய தன்மை உடையது இந்த வெடிக்காய் செடிக்கு இருக்குது. இந்த இலை இதை விட இலையை விட இந்த செடியோட வேரை பிடுங்கி நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுட்டு மிக்சிலேயோ இல்லை அம்மிலேயோ போட்டு ஒட்ட ஒட்ட அரைச்சிங்கன்னு வச்சுங்களேன், பவுட்ரு ஆகிடும். அதை ஜலிச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை ஒரு அரை ஸ்பூனு இது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உண்ணி இலை இருக்குது பாருங்கள், அந்த இலையை பறிச்சோம் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். இலை உண்ணி இலை கிடச்சாலும் சரி, இல்லை உண்ணி இலையோட வேர் கிடச்சாலும் சரி, அந்த வேரையும் எடுத்து காய வச்சு ஒரு டப்பாவில் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வெடிக்காய் செடியோட வேரோட பவுட்ரும் உண்ணி இலை டீ இது இருக்குது பாருங்க, இலையோட வேரோட பவுட்ரும் ரெண்டுத்தையும் அரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அதில் வந்து வேறு எதுவுமே கலக்க வேண்டாங்க. வெறும் பவுட்ரை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இருத்து காலை மாலை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம கர்ப்பப்பையில் வாழ்வையில் இருக்கிற அந்த அடப்பை இது எடுக்குதுங்க. நிறைய பேர் டிஎம்சி பண்ணுவாங்க, ரொம்ப பேர் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சதை வந்து சில பேருக்கு நிறைய வளர்ந்து வந்துடும், டிஎம்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை இல்லாமல் இருக்குன்னு சொன்னாக்கா ஹாஸ்பிட்டலில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கர்ப்பப்பை வாழ்வையில் சதை அடப்பு இருக்குப்பா, அதை எடுக்கணும், அதுக்கு தான் டிஎம்சின்னு சொல்லுவாங்க, அதை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நம்ம வெடிக்காய் செடியோட வேரோட பவுட்ரை நீங்கள் நாளடைவில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதம் குடித்தா போதும். அதுக்குன்னு காலத்துக்கும் குடிக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு மாதம் குடிச்சு வந்தீங்கன்னா அந்த வாழ்வில் அந்த செதை வந்து நல்லா வளர்ந்து வந்து வாழ்வியை மூடாமல் இருக்கும். நல்லா நம்ம யூரின் போக்குவரத்தும் நிறைய இருக்கும், நல்லாவும் இருக்கும், சீக்கிரமாக குழந்தை உண்டாவாங்க. இது பெண்களுக்கு முக்கியமான வியாதிக்கு மருந்தாக பயன்படுது இல்லையா? அதே மாதிரி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கிட்னியில் கல் இருக்கும், கிட்னியில் அடப்பு. அதே மாதிரி தாங்க கிட்னிலையும் அந்த செதை மூடி வந்து அடப்பு ஏற்பட்டுச்சு, ஆப்ரேஷன் பண்ணணுன்னுவாங்க. அப்படியாப்பட்டதுக்கும் இந்த தண்ணியை நீங்கள் இந்த தண்ணி பவுட்ரு போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா கிட்னியில் இருக்கிற அந்த செதையை இது குணப்படுத்திடுதுங்க. இது இல்லாமல் நல்லா யூரின் போகலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நமக்கு உண்ணி இலையோட அந்த வேரை சாப்பிட்டு வந்தாக்கா யூரின் பிரச்சனை எல்லாம் அனைத்து சம்மந்தப்பட்டதும் குணமாகும்ட்டு. அதை விட இது இன்னும் பவர்ஃபுல். அதுக்கு தான் அந்த உண்ணி இலையோட வேரோட பவுட்ரும் இந்த வெடிக்காய் பவுட்ரையும் சேர்த்து வச்சு உங்களை நான் குடிக்க சொல்கிறேன். கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க கூட குடிக்கலாம்ப்பா, ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் சாப்பிட்ணுன்னு கிடையவே கிடையாது. நல்லா இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ கிராம பகுதியில் வந்து ரொம்ப பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, ரேர் தான். ஆனால் சித்த மருத்துவத்தில் இந்த வெடிக்காய் செடிக்கு அவ்வளோ வைத்தியம் சொல்கிறாங்க, அவ்வளோ வியாதியை தீக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு சொன்னது ரெண்டே ரெண்டு தான். இந்த ரெண்டே பெரிய வியாதி தானேப்பா நமக்கு. ஒரு பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னா எவ்வளோ பெரிய ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியா நிறைய பேர் டிஎம்சி பண்ணியிருக்காங்க. இது என் குடும்பத்திலே நடந்திருக்கு. டிஎம்சி பண்ணியும் குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படியாப்பட்ட குழந்தை இல்லாத குறைய தீர்க்கக்கூடியது இந்த வெடிக்காய் செடியோட வேருக்கு இருக்குப்பா.
வேரை பற்றி நிறைய சொல்கிறாங்க. நிறைய வியாதிக்கு நம்ம குடலில் இருக்கிற அழுக்க நீக்குது, குடலில் இருக்கிற அந்த சதைங்களை கொழுப்புகளை கரைக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, ஏன்னா நமக்கு வந்து தெரிஞ்சதை தான் சொல்லணும் இல்லைங்களா? ஆனால் இந்த வெடிக்காய் செடி சாப்பிட்டு அந்த கர்ப்பப்பை வாழ்வியில் இருக்கிற சதையை குணப்படுத்தியிருக்குன்னு எனக்கு தெரியுது. தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ அழுத்தி அழுத்தி அதையே சொல்கிறேன் நான் உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை வந்து வேறு யாரும் வந்து சாப்பிட்டு நம்ம குடும்பத்தில் சாப்பிட்டு இது வரைக்கும் வேறு குடல் புண்ணை தீர்த்ததாவோ குடலில் இருக்கிற கொழுப்பை கரைச்சதாவோ சொல்லலை. இனி கொடுப்பேன். இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஒரு குழந்தை இல்லாமல் இருந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா 10 வருஷமாக குழந்தை இல்லைங்க, நான் எத்தனோ டிஎன்சி பண்ணிட்டேன், இந்த வேரை சாப்பிட்டுட்டு சித்த மருத்துவத்தில் சாப்பிட்டுட்டு எனக்கு குழந்தை உண்டாயிருக்குங்க, நான் பிறந்திருக்கான் அப்படின்னும் போது எனக்கு அதுவே பெரிய ஆச்சரியம்தான். அப்படி இருக்கும்போது இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நான் கொடுப்பேன். இது வந்து நம்ம கழனி, நம்ம வயலில் சும்மா அந்த பாருங்க வரப்போகிறதுங்களே. இது மட்டும் இல்லை, இந்த பாருங்க எனக்கு இன்னாண்ட பக்கம் இன்னாண்ட பக்கம் நிறைய முளைச்சி போயிருக்கு. வேஸ்ட்டாக களை செடியாக பிடுங்கி போடுறத இனி இந்த செடியை பிடுங்கி அந்த வேரை சுத்தப்படுத்தி நான் காய வச்சு பவுடராக்கி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு கொடுப்பேங்க. இங்கே இல்லை, சென்னையிலையும் சேர்த்து சொல்கிறேன். அப்படியாப்பட்ட குழந்தை இல்லாத தன்மையை தீக்குதுன்னா இது எப்படியாப்பட்ட அதிர்ஷ்டமான செடியில் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. குழந்தை இல்லாதவங்க தான் சாப்பிடணுமா? இல்லை, நான் இவ்வளோ நேரம் குழந்தை இல்லைன்னு சொல்கிறதுனால அதுதான் கமெண்ட்ல நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி கிடையவே கிடையாதுப்பா. குழந்தை இல்லாதவங்க கூட நல்லா இருக்கிறவங்க கூட நம்ம கிட்னி நல்லா சுத்தமாக இருக்கணும், யூரின் நல்லா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெடிக்காய் செடியோட வேரை எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. ஆண் பெண் இருவருமே சாப்பிட்லாம். எவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு பாருங்களேன். ஆனால் இந்த வெடிக்காய் செடிக்கு நான் மருத்துவ குணம்னு சொன்னது ரெண்டே ரெண்டு வியாதிக்கு தான்ப்பா. ரெண்டு வியாதிக்கு இல்லை, ஊர்பட்ட வியாதியை தீர்க்கக்கூடிய தன்மை உடையது இந்த வெடிக்காய் செடி. எங்கள் ஊரில் இதை வெடிக்காய் செடி பட்டாசு செடின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த செடிக்கு வேற எதுனா பேர் இருந்தாக்கா எனக்கு கமெண்ட்ல எழுதி சொல்லுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். காய் பாருங்க எவ்வளோ இருக்குது. இந்த காய் ஒவ்வொன்றும் ஒரு காய் வெடிச்சதுன்னா 100 செடி முளைக்குங்க. அம்புட்டு விதை உள்ளே இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே இந்த செடி நிறைய நிறைஞ்சிருக்கு. இப்போ இந்த காயை கிள்ளிட்டு போயிட்டு நம்ம தண்ணியில் போட்டு எப்படி வெடிக்குதுன்னு உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக நம்மளை வசீகரமாக கவரக்கூடிய தன்மை உடையது இந்த பூக்கு இருக்குது. டிசம்பர் மாதிரியே இருக்கு இல்லைங்களா? அழகா எவ்வளோ காய் இருக்கு பாருங்க ஒரு காயில. அதே பூவை பாருங்க. ஏன்னா சில பேருக்கு இந்த செடி அடையாளம் தெரியலங்கன்னுவாங்க. இந்த இலை பார்த்தீங்கன்னா முட்டை வடிவில் இருக்கு பாருங்க. இதை பாருங்க எவ்வளோ வட்டமாக எப்படி இருக்கு பாருங்க. இந்த செடியை நல்லா அடையாளம் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி காயும் நீட்டாக நம்ம குச்சி மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இந்த செடியில் எவ்வளோ காய் இப்போ முத்தி இருக்கு பாருங்களேன். அழகாக இப்போ தொட்டவொடனே வெடிச்சிருவாங்க. நான் இதை பறிச்சுட்டு போயிட்டு தண்ணியில் போட்டு உங்களுக்கு வெடிக்க வச்சு காட்டுறேன் அழகாக. இதை பாருங்க. இது மட்டும் இல்லை, இந்த செடியிலே ஒரு 30 காய்க்கு மேலே இருக்குது காஞ்சது. இங்கே பாருங்க முத்தி. இது ஒரு கலைன்னா இதை பாருங்க இந்த கலையிலையும் இந்த பக்கமும் கழனியோட இந்தாண்ட சைடும் எவ்வளோ இந்த செடி முளைச்சிருக்கு பாருங்க. இதில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்க.
இந்த பாருங்க முத்தல் காய், இதெல்லாம் நிறைய காய், செடி ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. ஏன்னா நடு நட்டுருக்கோம் இல்லைங்களா, அதனால தண்ணி பாயறதுனால ஃபுல்லாக நல்லா நிறைய காய் வச்சுருக்கா. இதை வந்து எங்கள் பாட்டி சொல்லி நான் சும்மா பறித்து நாக்கில் வச்சேங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணிச்சு, இதை சும்மா நாக்கில் வைக்கிற, இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது தெரியுமா, இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த காலத்தில், நாங்களாம் இதெல்லாம் இப்படிலாம் யூஸ் பண்ணோன்னு சொல்லிச்சு பாருங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாகி போச்சு, என்ன வெடிக்காய் செடி சும்மா வெடிக்க வைப்போம், அதில் இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கா அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி விட கேமராவை உடனே அதோட நன்மைகளை நம்ம மக்களுக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு தான் உடனே போட்டாச்சு. பாருங்க எவ்வளோ காய் இருக்குது பாருங்க, அது பாட்டுக்கிட்டு இருக்குங்க நிறைய. ஒரே செடியில் இன்னும் எவ்வளோ செடி பறிக்கிறேன் பாருங்க நான். சூப்பராக இருக்குப்பா. பிள்ளைங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் ஒரு அவ்வளோ சந்தோஷம் கூட கொடுக்கக்கூடிய செடி இது. இங்கே பாருங்க எவ்வளோ கலகலன்னு செடியே எப்படி இருக்குது பாருங்க அழகா. ஆனால் இந்த ஒரு செடியை பிடுங்கினா வேர் தம்தம் தானே இருக்கும்னு நினைப்பீங்க, அதுதான் இல்லைப்பா, வேர் ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க. நான் இப்போ செடி பிடுங்கி காட்டுறேன் பாருங்க, வேர் எப்படி இருக்க போகுதுன்ட்டு பாருங்க. அப்படியே நல்லா கொடி மாதிரி படவை கொடியது இது. வேரோட பிடுங்கி உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சப்பா வேர் எவ்வளோ தூரம் போகுதுன்ட்டு. ஆனால் இது வேர் வந்து நல்லா அப்படியே படர்ந்து இருக்கு, ஒரு இடத்துல இல்லை. நம்ம பிடுங்கினா வேர் நீட்டாக இருக்கும், அப்படி இல்லை, படர்ந்து இருக்கிறதுனால செடி அறுத்துக்கிட்டு தான் வருது. மம்டி எடுத்துன்னு வந்து தான் கொத்தி அதை எடுக்கணும். அதனால் இந்த வெடிக்காய் செடியோட நன்மைகள் என்னென்ன, எந்த வியாதிக்கு மருந்தாக பயன்படுது, அதுவும் முக்கியமான வியாதி நமக்கு குழந்தை கொடுக்குற வியாதிக்கே மருந்தாக பயன்படுதுன்னும் போது ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை தானே. என்ன மக்களே, வெடிக்காய் செடியோட நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு. நன்றி, வாழ்க வளமுடன். இதை விட சூப்பராக அற்புதமான மூலிகையை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம்.
என்னப்பா சூப்பராக பட்டாசு காய் வெடிக்கிறத பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக வெடிச்சது பாருங்க. நான் போட்ட உடனே என்ன செகண்டில். இதுக்கு பேர் தான் பட்டாசு காய். நாங்கள் வெடிக்காயின்னு கூப்பிடுவோம்.